Qutub மினார்னா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது Delhiயில இருக்கிற ஒரு பெரிய கோபுரம் தான். ஆனா இது ஒரு சரித்திரம், ஒரு சின்ன மர்மம். வாங்க பார்க்கலாம். இது தூணு மாதிரி தோன்றினாலும் உள்ளே 379 சுருள் படிகள் கொண்ட பாத்வே கோபுரம். மூன்று தலைமுறைகள் கட்டிய கோபுரம். முதலில் குதுபுதீன் ஐபக் 1192, பிறகு இல்துத்மிஷ் 1220, பின்னர் British காலத்தில் 1800 மேம்படுத்தப்பட்டது. மாடிகள் வேறுபாடு. முதல் மூன்று மாடிகள் ரெட் சாண்ட்ஸ்டோன், நான்காவது ஐந்தாவது மார்பிள் சாம்பல் கல். 1981இல் பெரிய கூட்ட விபத்து, பிறகு மேலே ஏற அனுமதி மறுக்கப்பட்டது. அதனால் கோஸ்ட் டவர் கதை உருவானது. சூரிய ஒளி நேராக மினாருக்குள் புகும் வகையில் கட்டப்பட்டுள்ளது. Qutub minar இந்தியாவில் அதிகம் படம் எடுக்கப்படும் இடம். வீக்கெண்டுகளில் சுற்றுலா பயணிகள் நிறைந்திருப்பார்கள். இன்னும் சுவாரஸ்யங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன்.